இந்த விலங்குகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா விலங்குகளுமே அந்த நொடி வாழக்கூடிய உயிரினமாக நான் பார்க்கின்றேன். மனிதர்கள்ட்டையும் விலங்குகிட்டையும் இல்லாத ஒரு அதுக்கு 5 ஒரு அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு, 7 அறிவு, நமக்கெல்லாம் 8 அறிவு இருக்குது, அதுக்கெல்லாம் 7 அறிவு தான் இருக்குன்னா கூட, ஆனால் அதுக்கிட்ட இல்லாத ஒரு பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட இல்லாத பழக்கம் அதுக்கிட்ட இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட நன்றி கிடையாது. அந்த மற்ற உயிரினங்கள்கிட்ட இந்த நொடி வாழ்வதற்கான அறிவு இருக்கின்றது. கடவுள் அப்படி தான் அதை படைச்சிருக்கான். அப்போ நாம் எல்லோருமே அடுத்த கட்டம் நகரம்னா நாயாக இருக்க வேண்டிய இடத்துல நாயாக இருப்போம், புலியாக இருக்க வேண்டிய இடத்துல புலியாக இருப்போம், சிங்கமாக இருக்க வேண்டிய இடத்துல சிங்கமாக இருப்போம், எறும்பாக இருப்போம், யானையாக இருப்போம், சிறுத்தையாக இருப்போம், கழுதையாக இருப்போம். ஸோ கழுதைன்னு நீங்கள் இனிமேல் எல்லோரும் கழுதையாக இருன்னு நான் சொல்லிட்டேன்னா கவலைப்படாதீங்க. அது ஒரு அர்த்தத்துக்காக சொல்கிறேன். கூல் அண்ட் காம், இந்த ஒரே ஒரு லைன் தான் நம்மை எப்போதுமே ஸ்டெடியாக நம்ம இலக்கை நோக்கி நகர்த்தக்கூடிய விஷயமா இருக்கும். பி கூல், பி காம், அவ்வளோதான். ஸோ விலங்காக மாறிவிடுங்கள். விலங்காக மாறினா விலங்கோடைய எண்ணங்களை நாம் கிரகித்து விலங்குக்குள்ள உள்ள விலங்குகளுக்கு உயிரினங்களுக்கும் உள்ள நல்ல குணாதிசயங்களை நாம் எடுத்து அதாக மாறிட்டோம், அந்த அந்த பாயிண்டாக மாறிட்டோம், அந்த நான் சொல்லக்கூடிய அந்த விளக்கமாக மாறிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும் லைஃப்.